இப்போ தைராய்டு பார்த்தீங்க அப்படின்னா சில பேருக்கு தைராய்டு இருந்தால் குழந்தை பிறக்கிறதுல கொஞ்சம் பிரச்சனை வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற ஃபுட் டயட் வந்து இருக்கிறாங்க இல்லையா? அதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு அப்படின்றது இருக்குமா?
இந்த தைராய்டு ஹார்மோன் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மல்டி ஃபங்க்ஷன் பண்ணும் நிறையா. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்மளோட உடலோட சூடை மெயின்டைன் பண்ணுறது, பெண்களாக இருந்தால் அவங்களோட மென்சஸ் டைமிங்ஸை வந்து மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து தைராய்டு கூட ஒன்னோட ஒன்று ரிலேட்டட் ஹார்மோன் தான். ஸோ வந்துட்டு நமக்கு தைராய்டு வேல்யூஸ் எல்லாம் கரெக்டாக இருக்கும் பட்சத்தில் தான் நமக்கு மாதம் மாதம் வர வேண்டிய மென்ஸ்ட்ரல் சைக்கிள் ஒரு டுவெண்ட்டி எயிட் டேஸ் சைக்கிள் அல்லது ஒரு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் சைக்கிள்னா அந்த மாதம் மாதம் பீரியட்ஸ் வந்து கரெக்டாக வரும். இப்போ வந்து அவங்களுக்கு தைராய்டு அளவுகள் வந்து முன்னும் பின்னும் இருக்கும்போது, இல்லை ஓ ஓவர் ஹைப்பர் தைராய்டிசம் இருக்கும்போது அவங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மென்சஸ்ன்றது வந்து கண்டிப்பாக வந்து தள்ளி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கேண்டி ஃப்ளோ கூட இருக்கும். அதாவது எனக்கு பீரியட் வந்துட்டு எனக்கு நல்லாவே படலை டாக்டர் அப்படின்ற கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஒபிசிட்டி ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்குது.
அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.